ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த நாள் ஆராதனைக்காய் கடந்து வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த செய்தியை யூடியூப் மூலமாய் மீடியா மூலமாய் பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலேயும் நான் உங்களுக்காக ஒரு செய்தி சொல்லுவதற்கு ஆண்டவரிடத்தில் நான் போயிருந்தபோது ஆண்டவர் ஒரு வசனத்தை என் கண்களுக்கு முன்னே காண்பித்து, ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை ஆண்டவர் எனக்கு காண்பித்து, நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிற தேவன். எகிப்து தேசத்திலே வாழ்ந்த ஆகார் என்கிற ஒரு பெண்மணி, இஸ்ரவேல் தேசத்திலே ஆபிரகாம் சாராள் என்கிற ஒரு குடும்பம், ஒரு பெரிய செல்வந்த குடும்பம், ஆசீர்வாதமான ஒரு குடும்பம், எல்லா செல்வங்களும் இருந்தது. ஆனால் பிள்ளைகள் இல்லை. இவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆபிரகாமுக்கு வயது கடந்து போய்விட்டது, சாராளுடைய வயதும் கடந்து போய்விட்டது. குழந்தை இல்லாதது நிமித்தம் இவர்களுக்கு ஒரு துக்கம், ஒரு வேதனை, ஒரு கவலை, ஒரு கண்ணீர். எல்லாரும் பரிகாசம் பண்ணுகிறார்கள், எல்லாரும் நிந்திக்கிறார்கள். ஒரு அவமானத்தோடு இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இப்பதான் எகிப்து தேசத்தில் இந்த வீட்டு வேலைக்காக ஆகார் என்கிற ஒரு பெண் இந்த வீட்டிலே வருகிறாள். ஒரு இளம் வாலிப பெண் இந்த வீட்டு வேலைக்காக வருகிறாள். இந்த மகளை சாராள் கவனிக்கும் பொழுது, தன்னுடைய கணவன் மூலமாய் இவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது தன்னுடைய வீடு கட்டப்படுமே என்கிற ஒரு செய்தியை இந்த சாராள் ஆபிரகாமிடத்திலே சொல்லுகிறாள். இந்த வேலைக்கார பெண் ஆகார் மூலமாய் நமக்கு ஒரு சந்ததி பிறக்கும் பொழுது நம்முடைய நிந்தை மாறும், நம்முடைய அவமானம் மாறும், நம்முடைய பரிகாசம் மாறும் என்று சொன்னபோது ஆபிரகாம் இந்த செய்தியை சாராளிடத்திலே வந்து சொல்லுகிறான். இந்த மாதிரி எங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் திருமணமாகியும் குழந்தை இல்லை, இதனால எங்களுக்கு ஒரு அவமானம், இதனால எங்களுக்கு ஒரு பரிகாசம், எங்களுக்கு இதனால ஒரு நிந்தை, இதனால நீ உன் மூலமாய் ஒரு குழந்தை, ஒரு சந்ததி என் வீட்டிற்கு வரும் பொழுது எங்களுடைய பரிகாசம் மாறும், நிந்தை மாறும், அவமானம் மாறும். அந்த எதிர்காலத்தை குறித்தே அவள் கவலைப்படாதபடி என் நிமித்தம் அப்படி எஜமானுடைய வீட்டில் நிந்தை மாறுமேயானால் சரி என்று சம்மதிக்கிறாள்.
இது யாரால முடிகிற ஒரு காரியம்? யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இந்த ஆபிரகாம் சாராள் மீது அன்பு வைத்து இந்த ஆகார் அதற்கு ஒத்துக்கொள்ளுகிறாள். அந்த ஆகார் அதற்கு சரி என்று சொல்லுகிறாள், சரி என்று சொல்லுகிறாள், சரி என்று சொல்லுகிறாள். உலகம் என்ன சொல்லும் என்று கூட பாராதபடி, தன்னுடைய அவமானம், நிந்தை, பரிகாசம் என்று கூட பாராதபடி, இந்த குடும்பம் தன் மூலமாய் கட்டப்பட்டால் அது போதும் என்று அவர்கள் மேல் அன்பு வைத்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். இஸ்மவேல் என்கிற ஒரு குழந்தையை ஆகார் பெற்றெடுக்கிறாள். இப்பொழுது இந்த குழந்தை பிறந்த பிறகு சாராளும் ஆபிரகாமும் இந்த ஆகாரிடத்தில், இஸ்மவேலிடத்தில் அன்பாயிருந்தார்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. முதலாவது அன்பாயிருந்தார்கள். முதலாவது இவர்களை நேசித்து நல்ல ஒரு அன்பாயிருந்தார்கள். நாட்கள் கடந்து போனது, காலங்கள் கடந்து போனது, சில ஆண்டுகள் கடந்து போன பிற்பாடு இந்த சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அவன்தான் ஈசாக்கு. இந்த ஈசாக்கு குழந்தை பிறந்த பிறகு ஆபிரகாம் ஆகாரை நேசிக்கவில்லை, சாராள் இந்த ஆகாரை நேசிக்கவில்லை. இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த பிறகு இவர்களை நேசிக்கவில்லை, இவர்களுக்கு சரியான உணவு கொடுக்கவில்லை, சரியான உடைகளை கொடுத்து அன்பு காட்டவில்லை, சரியா இவர்களை கவனிக்கவில்லை. இப்பொழுது தனக்கு குழந்தை கிடைத்து விட்டாயிற்று என்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சாராள் ஆபிரகாமினிடத்தில் சொல்லுகிறாள், இனி இந்த ஆகாரும் குழந்தையும் நம் வீட்டில் இருக்கக்கூடாது, இவர்கள் எங்கேயாவது போகட்டும், அனுப்பிவிடும் என்பதாக சொல்லுகிறாள். அனுப்பிவிடும். மனுஷனுடைய அன்பு அவ்வளவுதான். மனுஷனுடைய அன்பு மாயை. மனுஷனுடைய அன்பு மாயை. ஒருவேளை உங்களை நேசித்ததை போல சில பேர் உங்களை நேசித்திருக்கலாம். நீங்க யாரை நேசித்தீர்களோ அவர்களால் கைவிடப்பட்டிருக்கலாம். யாரை நீங்கள் நேசித்தீர்களோ அவர்களால் இன்னைக்கு நீங்கள் கைவிடப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம். நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உன்னை வாழ வைப்பேன் என்று சொன்னார்களே, நான் உங்களுக்கு உதவியாயிருப்பேன் என்று சொன்னார்களே, நான் உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொன்னார்களே, இப்பொழுது என்னை மறந்து போனார்கள், இப்பொழுது என்னை மறந்து போனார்கள், இப்பொழுது என்னை மறந்து போனார்கள். வருத்தத்தோடு இருக்கிறாயா? உலகம் இவ்வளவுதான். துக்கத்தோடு இருக்கிறாயா? உலகம் இவ்வளவுதான். உன்னுடைய புருஷன் உங்களை புறம்பே தள்ளிவிட்டாரா? மனிதர்கள் இவ்வளவுதான். வாழ வந்த வீட்டிலே மாமியார் உங்களை புறம்பே தள்ளிவிட்டார்களா? உலகம் இவ்வளவுதான்.
ஒரு குறிப்பிட்ட நாளிலே ஒரு பாட்டில் தண்ணீரும் கொஞ்சம் ரொட்டியும் எடுத்து இந்த ஆகாருடைய கையிலே பிள்ளையும் எடுத்து கொடுத்து, இனி நீ வீட்டிலே இருக்கக்கூடாது, போய்விடு, போய்விடு, அவ்வளவுதான். ஆகார் அழுகையோடு வனாந்திரத்திலே நடந்து போகிறாள். தன்னுடைய குழந்தையை வைத்துக் கொண்டு உதவியற்ற நிலைமையில் வனாந்திரத்திலே நடந்து போகிறாள். அவள் நினைத்து பார்க்கிறாள், அவர்களுடைய நிந்தை பரிகாசம் மாற ஒரு காலத்தில் நான் உதவியாயிருந்தேனே என்று அதை நினைத்து பார்க்கிறாள். என்ன என்னிடத்தில் அன்பாயிருந்த அந்த குடும்பம் இன்னைக்கு அன்பை மறந்து என்னை வெளியிலே தள்ளிவிட்டார்களே என்று வேதனையோடு போகிறாள், துக்கத்தோடு போகிறாள், அழுகையோடு கடந்து போகிறாள். யாரும் இல்லாத ஒரு காட்டிலே, யாரும் இல்லாத ஒரு வனாந்தரத்திலே, யாரும் இல்லாத ஒரு இடத்திலே தன்னுடைய தாயும் மகனையும் தூக்கி சுமந்து கொண்டு ஒரு கைப்பிள்ளையாய் கடந்து போகிறாள். கடைசியாக ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தபோது இனி இந்த உலகத்தில் வாழ்வதை விட மரிப்பதுதான் நல்லது என்று முடிவுக்கு வந்து விட்டாள். இனி இந்த உலகத்தில் நான் வாழ முடியாது, இந்த உலகத்தில் நான் வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை என்று ஒரு ஒரு வாழ்க்கையை முடிக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து விட்டாள். இப்பொழுதோ ஒரு சூறை செடிக்கு அடிவாரத்திலே பிள்ளையை கொண்டு படிக்க படுக்க வைத்து விட்டாள். பிள்ளை ஓஹோ என்று கதறி அழுகிறது. ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், ஆகாரத்துக்கு வழி இல்லாமல் பிள்ளை அழுகிறது, பசியினால் அழுகிறது. ஒரு அம்பு எய்கிற தூரத்திலே பக்கத்திலே தாய் நின்று கொண்டு அழுது கொண்டிருக்கிறாள், அழுது கொண்டிருக்கிறாள். பிள்ளையை நான் இனி சாகிறதை பார்க்க கூடாது என்று தூரத்திலே நின்று அழுது கொண்டிருக்கிறாள். இதை இயேசு பரலோகத்திலே கவனித்தார். என் மகள் அழுகிறாள், குழந்தை அழுகிறது. இயேசு உடனே ஓடி வந்து, அழாதே மகளே, நீ பயப்படாதே, உன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு நாச்சியாரன் அண்டையில் அடங்கி போயிரு, போ. மறுபடியும் வாழ வேண்டிய இடத்தை காண்பிக்கிறார், ஆசீர்வதிக்கிற இடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். போ, திரும்பி போ, நாச்சியார் அண்டையில் நீ போய் திரும்பி போ. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த குழந்தை எடுத்துக்கொண்டு அவர் சொன்னபடியே செய்கிறாள். கர்த்தர் அந்த குழந்தையை ஆசீர்வதித்தார். இன்னைக்கு தெரியுமா, வில்வித்தையிலே வல்லவனாயிருந்து இந்த உலகத்தின் ஆசீர்வாதமாயிருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இதே இஸ்மவேல் பலுகி பெருகி ஆசீர்வதிக்கப்பட்டார்.
ஒருவேளை உணவுக்கு ஆகாரத்துக்கு கஷ்டப்பட்ட அந்த குடும்பம் இன்னைக்கு பல பேருக்கு உதவி செய்கிற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றிவிட்டார். உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்னை நேசிக்க யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, இனி இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்வது என்று துக்கத்தோடு வாழ்கிறாயா? வேதனையோடு வாழ்கிறாயா? கவலையோடு நீ வாழ்கிறாயா? உன்னையும் நேசிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். உன்னையும் அன்பு காட்டுகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். உன்னை வாழ வைக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உன்னை அழாதே என்று சொல்லுகிறார். மகளே, நீ அழாதே என்று சொல்லுகிறார். உன் கண்ணீரை துடைத்து உன்னை வாழ வைப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆண்டவரை நாம் தேடலாமா? இந்த ஆண்டவரிடத்தில் நீ வருவாயா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? அப்படியே ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, நீர் நேற்றும் இன்றும் என்றைக்கும் மாறாதவர். ஆகார் என்கிற ஒரு பெண் குழந்தையை வைத்துக் கொண்டு இனி இந்த உலகத்தில் நான் வாழ முடியாது, என்னை நேசிக்க யாரும் இல்லை என்று துக்கத்தோடு ஆண்டவரே அழுது கொண்டிருந்த போது, ஆகாரே, அவளுடைய பெயரை சொல்லி நீ அழாதே மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னை கூட இருப்பேன், உன்னை பலுகி பெருக பண்ணுவேன் என்று அதே இடத்துல வாக்கு கொடுத்தீர். உம்முடைய வார்த்தையின்படி ஆசீர்வதித்தீர். உம்முடைய வசனத்தின்படி பலுகி பெருக பண்ணினீர். தாயும் பிள்ளையும் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நீர் ஆசீர்வதித்தீர். அந்த ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் பலுகி பெருகினார்கள். அநேகம் பேருக்கு ஆசீர்வாதமாக இருந்தார்கள். ஆண்டவரே, இந்த இடத்துல இருக்கிற பிள்ளைகள் ஒப்பு கொடுத்துட்டாங்க. நாங்கள் எங்களையும் நீர் ஆசீர்வதியும், இந்த உலகத்தில் நாங்கள் பலுகி பெருகும்படி செய்யும், நாங்கள் அநேகம் பேருக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம் என்று ஒப்பு கொடுத்து விட்டார்கள். இவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் கண்ணீரை துடைத்தார். நீங்க இந்த உலகத்தில் ஆசீர்வதித்து பலுகி பெருகுவீர்கள். உங்களை நேசித்தவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், நம்பினவர்கள் கைவிட்டிருக்கலாம். உங்களை கைவிடாத ஆண்டவர் இன்னைக்கு உன் கண்ணீரை துடைத்து பலுகி பெருக பண்ண போகிறார். அவரை நம்பி அவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Okay, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.